ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் நாள் 2, வாரம் புதன்கிழமை, திதி திரையோதசி, நட்சத்திரம் விசாகம், இன்று பிரதோஷமும் கூட. திருவெம்பாவை இரண்டாம் பாடலை பார்ப்போம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழை சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் இயற்றிய இந்த திருவெம்பாவை இரண்டாம் நாளான மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாளான இன்று உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தோழியை மற்றவர்கள் எழுப்புகிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? அந்த உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியானவள் முன் நாட்களில் என்ன பேசி கொண்டிருந்தாள் என்றால், நான் பரஞ்சோதியின் மீது பக்தி உடையவள் என்று கூறியிருக்கிறாள். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாள். அதாவது பரமனிடம், சிவபெருமானிடம் மிகுந்த பாசமுடையவளாக அவரை பற்றி நாள்தோறும் இரவும் பகலும் எப்பொழுதும் அவரை பற்றி பேசி கொண்டிருப்பாள். ஆனால் இப்போதோ அவள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாள்? உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அப்படி என்றால் உன்னுடைய பாசமெல்லாம் இந்த படுக்கைக்கு தானா, உறக்கத்திற்கு தானா என்று கேட்கிறார்கள். நீ வைத்த நேசமெல்லாம் இந்த தூங்குவதற்கு தானா என்று கேட்கிறார்கள். அதை கேட்டவுடன் தூக்கத்திலிருந்து எழுந்தவாறு அந்த தோழி கூறுகிறாள், சி, என்ன இப்படியெல்லாம் கிண்டல் பண்றீங்க என்று கேட்கிறார். இவையும் சிலவோ, விளையாடுவதற்கு இதுதான் நேரமா? நாம் அந்த விண்ணோர்கள் தேவர்கள் அனைவருமே அந்த சிவபெருமானின் மலர் பாதத்தை ஏந்துவதற்கு அவ்வளவு ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சிவபெருமானை நாம், அந்த சிவபெருமான் தில்லையில் இருக்கும் அந்த சிற்றம்பலத்தை நாம் அவரை பற்றி பாடி பேசி அவருடைய பக்தியை செய்யாமல் இப்படியெல்லாம் நீங்கள் கேலி கிண்டல் செய்வதா என்று அவள் கடிந்து கொண்டே எழுந்து கொள்கிறாள். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஞானத்தை பெற்ற தோழிகள் விழித்து கொண்டிருக்கிறார்கள், அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஞானத்தை அவர்களுக்கும் கொடுப்பதற்காக அவர்களை துயிலிலிருந்து எழுப்புகிறார்கள், அஞ்ஞானத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக. அப்பொழுதுதான் இந்த தோழி இவ்வாறு கூறுகிறாள், நாம் சிவபெருமானை நோக்கி பக்தி செய்ய வேண்டிய நேரத்தில் இது போன்று நீங்கள் கிண்டல் கேலி எல்லாம் செய்ய வேண்டாம் என்று அவளும் எழுந்து விடுகிறாள். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க் அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.